ஆன்மீக அன்பர்கள் எனது வணக்கங்கள். மேஷ ராசி கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாத பலன்களை பார்ப்போம் நம்ம. இந்த கார்த்திகை மாத பலன் பார்த்தோன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையான கார்த்திகை மாத மேஷ ராசி பொது பலன்கள். இந்த கார்த்திகை மாதம் பார்த்தோன்னா கார்த்திகை பதினெட்டாம் தேதி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சுக்கிர பகவான் வந்து மகர ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். செவ்வாய் பகவானுடைய வக்ரகதி வந்து ஆரம்பமாகுதுங்க. இந்த கார்த்திகை பத்தொம்போதாம் தேதி பார்த்திங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் வந்து வக்ரகதி நிவர்த்தி பெறுகிறது. இந்த நிகழ்வு வந்து இந்த மாதம் கார்த்திகை மாதம் நடக்குது. இந்த கார்த்திகை மாதத்துடைய பொது பலன் பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவான் வந்து எட்டில் இருக்கார். இந்த சூரிய பகவான் எட்டில் இருக்கிறத பார்த்தா உங்களோட உத்தியோக பலனில் ஒரு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு எந்த விஷயம் கொஞ்சம் பதட்டப்படாமல் பொறுமையாக சிந்தித்து முடிவெடுப்பதோ சிந்தித்து செயல்படுத்த கொஞ்சம் இருங்க. ரொம்ப பதட்டம்லாம் படாதீங்க. கொஞ்சம் பதட்டப்பட தேவையற்ற நெ நெருக்கடியை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் பதட்டப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. கூடிய கடன் தொடர்பான சில சிந்தனைகள்லாம் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. கடன் வாங்கும் சம்மந்தம் இருந்தால் கொஞ்சம் யோசித்து கடன் தேவையாக தானே யோசித்து முடிவெடுங்க. அதில் கடன் அடைப்பதற்கான எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் உங்கள் கடன்களை நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் நாள் இருக்கிறதால உங்களுடைய நண்பர்களுடைய சில ஆலோசனைகளை பெற்று ஒரு தெளிவு பெறுவது நல்லது. நண்பர்களுடைய ஆலோசனையும் கேட்டு ஒரு தெளிவோட சில விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. நல்லா ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய கூட்டாளி மத்தியில் இருந்த சில கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு புதன் பகவான் வந்து எட்டில் இருக்கார். அந்த எட்டில் இருக்கிறதால உடன் பிறந்த இடத்துல கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்தல் நல்லது. ரொம்ப ரொம்பலாம் முருண்டு பிடிக்காம கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போங்க. நீங்கள் வியாபார பண்ண கொஞ்சம் மாற்றங்களை நீங்கள் செஞ்சு அந்த மாற்றத்தின் மூலம் நல்ல ஒரு நீங்கள் வியாபார அபிவிருத்தி நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு சுக்கிர பகவான் ஒன்பது இருக்கிறதால பார்த்திங்கன்னா புதிய நபர்கள் யார் வந்தாலும் அவங்க யார் எப்படியாப்பட்ட அவங்களோட தன்மையிலே கொஞ்சம் அறிந்து கொண்டு அவங்க யாரையும் தெரிந்து கொண்டு கொஞ்சம் பழகுவது உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து சொல்வதால் எந்த விதமான ஒரு நஷ்டமும் கிடையாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது தப்பு இல்லை. கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போங்க நீங்கள். இந்த சுக்கிர பகவான் வந்து கார்த்திகை பதினெட்டாம் தேதியிலேருந்து பத்தில் இருப்பதால் மற்றவர் மீது நம்பிக்கையில் கவனமாக இருங்க. எல்லாரையும் கண்ணை மூடின்னு நம்பாதீங்க. யாரை நம்பணும் யாரை நம்பணும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு உயர் அதிகார ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணம் கிடைக்கிறதால பணி செய்கின்ற இடத்துல உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் தடையும் கண்டிப்பாக இருக்கும் போது கிடையாது. உங்களுக்கு இந்த குரு பகவான் ரெண்டில் இருக்கிறதால உங்களுடைய தந்தை சார்ந்த தொழிலெலாம் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக சொல்லி ஏற்பட போகுது. உங்களுக்கு சனி பகவான் பன்னு பதினொன்றில் இருக்கார். பதினொன்றில் சனிமாக இருக்கிறதால உங்களுடைய திறமைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவது. அதனால் கொஞ்சம் ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். கொஞ்சம் முயற்சி எடுக்க போதும். ராகு வந்து பன்னெண்டில் இருக்கார். அதனால் அவங்க வந்து துணை இடத்துல கொஞ்சம் தேவையற்ற விவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி யாருக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து எங்கே என்ன பேசணும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, அதுவே உங்களுக்கு போதும். கேது பகவான் வந்து ஆறில் இருக்காது. அதனால் கொஞ்சம் வியாபாரத்துக்கு இருந்த வந்து போட்டிகள்லாம் தானாக விலகும். எவ்வளோ பேர் போட்டி போட்டாலும் தானாக விலகி செல்லக்கூடிய நிலையை வந்து கேது பகவான் கொடுக்கறதால உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் லாபத்தையும் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஏதாவது நீங்கள் கோயில் ஏதாவது போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த சப்த கன்னிகள் இருக்கின்ற கோயில்களை போய் வழிபாடு செஞ்சாலும் உங்களுடைய துன்பங்கள்லாம் மறையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்குது உங்களுக்கு. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் அவங்க பலன் நம்ம வருகின்ற ஒரு ஒன்றா நம்ம தனியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.